அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பு தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஆ ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னடா ஒரு ரவுடியா ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தால் அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாற்றி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவுண்ட் நைன் தேர்ட்டி மார்னிங் ஒரு ஒன்பதரை வாக்கில் அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். இருபத்தெட்டு பதினொன்னுலேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா குடிக இந்த வக்ரம் பெற கோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப பதினோராம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்போ நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்போ நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலா ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு அந்த வக்ர சனி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல தெம்பை கொடுக்க போறார். இதுவரையிலும் ஏழரை சனியில கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பொருள் சார்ந்த விஷயங்கள்ல பண ரீதியாக பயங்கர கஷ்டம், பேரை கெடுத்துக்கிறது, வாக்கை காப்பாற்ற முடியல, அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த வக்ர சனி, அதாவது பதிமூணு ஏழுலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று வரைக்கும் பொருள் சார்ந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நல்லது நடக்கும். பயந்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் பாசிட்டிவாக நடக்கும்.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற இடத்துல இருந்து வராது. ஏன்னா நான் அதை தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வக்ரம் பெற்ற கோள் அந்த இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருக்கேன், குடிகாரரை போல பிகவ் பண்ண வைக்கும் அப்படின்னு. இப்போ அவங்க பாதச்சனியில் இருக்கும் பொழுது பொருள் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல தெளிவை கொடுப்பார். இப்போ சொலட்டி சொலட்டி விட்டு அடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே அவ்வளவு சோதனைகளை கொடுத்தவர் இப்போ அபரிமிதமான பொருட்களை உங்கள்கிட்ட கொடுப்பார். என்ன எதிர்பார்க்குறீங்களோ, பொருள்னாக்க தனம், நீங்கள் வேண்ட என்ன என்ன மாதிரி பொருள்கள், சொத்து, நிலம் அண்டு கட்டடங்கள், வீடுகள், வண்டி வாகனங்கள், இது மாதிரி அனைத்து விதமான பொருள்களையும் அள்ளி கொடுப்பார். உங்களுக்கு இந்த சனி பகவான் இப்போ ஃபேவரபுளாக மாறுறார். ஆல்ரெடி குரு பகவான் ஃபேவரபுளாக இருக்கார். இந்த ராகு கேது மட்டும் சரியில்லாமல் இருக்குது. அதனால் கும்ப லக்னம் கும்பராசி அன்புள்ளங்களுக்கு நல்ல தெம்பே கிடைக்கும். பொருள் சார்ந்த விஷயங்களில் அபரிமிதமான நன்மைகள், லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் மிக சிறப்பான ஆண்டாக, சிறப்பான நா நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். அதாவது இருபத்தெட்டு பதினொன்று. இதில் நீங்கள் சரி பண்ணிக்கிறது இந்த ஆண்டு ஃபுல்லாக அப்படின்னு கிடையாது. ஏன்னா பதினோராவது மாதம் வந்துருச்சு இல்லையா? இருபத்தி ஆறுலேயும் சிறப்பாக இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு நீடித்த நன்மைகள் அளிக்கக்கூடிய அபரிமிதமான பொருட்கள், தன வருவாய் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் லக்னத்தில் உள்ள ராகு புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாக சஞ்சலங்கள், பிரச்சனைகள், மனசுல ஒரு கிளேசம்பாங்கல்ல, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுவார். ஏழுல உள்ள கேதுவும் மற்றவர்கள் உங்க மேலே ஒரு வெறுப்பை காட்டுற மாதிரி, உங்க உங்க மேலே அப்படி ஒரு கோபம், ஒரு வெறித்தனத்தை காட்டுற மாதிரிலாம் வரும். நீங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. பதிலுக்கு பதில் பேசுனீங்கன்னா அவங்க எதேச்சியாக ஒரு கோபத்தில் செய்யறது உங்களுக்கு ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் செலவு, இல்லாட்டி கண்டங்கள் மாதிரி வந்துடும். இல்லாட்டி நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யறது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி உங்களுக்கு கண்டங்கள் மாதிரி பெரிய அந்த என்ன சட்டப்படி சில சிக்கல்களை சந்திக்கிற மாதிரிலாம் வந்துடும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழில் கேது மட்டுமல்ல, மூணு பத்து கூடிய அந்த செவ்வாயும் இருக்கிறதால மற்றவங்க சூழலை ஸ்டடி பண்ணி அவங்களோட இணைந்து முறிவு பிரிவு ஏற்படாதபடி பண்ணிட்டீங்கன்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி அபரிமிதமான பொருள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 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 இனம் புரியாத சந்தோஷம், ஒரு சுகம்.
நினைச்சே பார்க்க முடியாதபடி எதிர்பாராத நன்மைகள் இதெல்லாம் நீங்கள் அடையலாம். இதே மெடிடேட் பண்ணணும். மெடிடேட் பண்ணாமல் அண்டு ஒரு விழிப்புணர்வோடு செயல்படாமல் இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ணுறீங்க, மற்றவங்க சூழலை பற்றி கவலைப்படலை, பட்டு பட்டுன்னு ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா சுக கேடுகளை, சொந்த பந்தங்கள் மத்தியில் பிரச்சனைகள், சொத்துக்கள் வழியாக பிரச்சனைகள், திருட்டு போகிறது அப்படின்லாம் நடக்கும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, அது திருட்டு போகிறதுன்ட்டு. அப்போ ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்கள், அதாவது ஈஸியாக மறந்து வச்சுட்டு போகிற மாதிரி கோல்டு, கேஷு, செல்ஃபோனு, காஸ்ட்லியான செல்ஃபோன். இப்போ தான் செல்ஃபோனே நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம்னு அந்த செல்ஃபோன், லேப்டாப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பொறுப்பாக அந்த காலத்தில் பார்த்துக்கணும். நிறைய பொருள் வர்றப்ப சற்று அலட்சியம் வரும். அலட்சியத்தால் இழக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. பெரிய அளவுக்கு லாபங்கள் ஃப்யூச்சர் கிடைக்கும். நான் சொன்னேன்ல, அந்த ஆண்டே அடுத்த ஆண்டே பிரமாதமாக ஒரு ஆண்டு வரைக்கும் அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரி பெரிய அளவுக்கு தன வருவாய், பெரிய அளவுக்கு செல்வத்தை இந்த வக்ரசனி கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அதை அப்படியே காலி பண்ணி விட்டுருவார். அதையும் பார்த்துக்கணும். இந்த லாபத்தை இழக்கும்படியும் செய்வார். ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய அதே சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால நல்லா வந்துச்சுங்க, ஓவராக ஆடிவிட்டேன், ஓவராக செலவு பண்ணிவிட்டேன், ஓவராக சுகமாக இருந்துட்டேன், ஓவராக எதிர்பாராமல் சில விஷயங்கள் நடந்து என்ன அறியாமல் தப்பு நடந்து இழந்துட்டேன், இப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரியும் வரும். ஜாக்கிரதை. ஏன்னா உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியான அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது சிறப்பு தான். நாலாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். அதனால் சொத்து சுகங்கள் வழியாக நல்ல தன வருவாய் வரும். பொருள் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், நல்லா இருக்கும். இருந்தாலும் அவனே பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறதால பெருமை, புகழ், பெரு மற்றவங்க மதிக்கணும் அப்படின்னு நடிச்சுக்கிட்டு, நல்லவனாக நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே செய்யக்கூடாதுன்னு நினைக்கும். இவன் மோசமானவன், இவனுக்கு செய்யக்கூடாதுன்னு. பட் மற்றவங்க சூழலுக்காக அவங்களுக்கு பயந்து இல்லை அவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்களேன்னு கம்முன்னு இருப்பீங்க. கம்முன்னு இருந்து அவனுக்கு செஞ்சுட்டு அப்புறம் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. மோசமான ப இவனுக்கு இப்போ இந்த பொருள் உதவி செஞ்சது தப்பு, இவ்வளவு பொருளை கொடுத்தது தப்பு, அப்படிலாம் பின்னாடி ஃபீல் பண்ணுற மாதிரியும் வரும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்களா அது மாதிரி சூழலே வராது. அப்படி சூழல்கள் வந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவசியமானதை உண்டி செய்வீங்க. உணர்ச்சி பொ பெருக்கத்தில் உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே இழந்துடுற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துடுற மாதிரி பண்ண மாட்டீங்க. ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படி ஒரு நேம் ஃபேமை கண்டிப்பாக கொடுப்பார், அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், பெரிய அளவுக்கு அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார்.
ஒரு சுப நிகழ்வுகளை நடத்தி காட்டுவார். இப்போ ராகு கேது மட்டும்தான் சரியில்லை, மேஜர் கோள்களான சனி பகவானும் நல்லா இருக்கிறார் அண்டு குரு பகவானும் நல்லா இருக்கிறார். இந்த இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வரக்கூடியதை சேமித்து வச்சுட்டிங்கன்னா அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் திரும்ப அவர் பாதச்சனியில தானே இருப்பார். இப்போ உங்களுக்கு ட்ரையல் கொடுக்குறார். ஏற்கனவே பண ரீதியாக பொருள் ரீதியாக பேரை கெடுத்து விட்டு கேவலப்படுத்தி வாக்கை காப்பாற்ற முடியாதபடிலாம் சிக்கல் பண்ணி கொண்டிருந்தவர் இப்போ கொடுப்பார். இப்பயாவது ஒழுங்காக வச்சிருக்கான், ஆனால் ஏற்கனவே அடிச்சிருக்கோம், அடி வாங்கியிருக்கான், ஒழுங்காக இருக்கானான்னு பார்ப்போம் அப்படின்னு நினைப்பார். அது ஆண் பெண் எல்லோருக்குமே இந்த சனி பகவான் அப்படிதான் சோதிப்பார். இப்போ நம்ம அனாவசியமாக செய்யாமல் அலட்சியமாக செய்யாமல் நிறைய பொருள் வர்றப்ப அலட்சியம் வரும். இதுதானே போனால் போயிட்டு போகுதுங்கிறது, இல்லை கேர்லெஸ்ஸாக இருந்து பொருள்களை இழக்கிறது, இப்படிலாம் பண்ணீங்கன்னா அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் that is இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவர் நேர்கதியில் பயணிக்கிறப்ப திரும்ப பொருளாதார ரீதியாக உங்களை படுத்தி எடுத்துடுவார், கண்டங்களை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் பண்ணிடுவார். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பீரியடு கோல்டன் பீரியடு, நல்ல தெம்பு கிடைக்கும். இந்த மற்றவங்க சூழல்களை வெறுப்பேற்றாதபடி அவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கிறது, புதிய நபர்கள் வேற்று ந மதத்தினரோடு ஒரு ஒரு மன அந்த கிளேசம் வரும் நல்லா, அதை பற்றி கண்டுக்காமல் இணைந்து அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி பண்ணுறப்ப தான் நல்லது. ஓவராக ஆடக்கூடாது. அப்போ இருந்தால் சூப்பராக இருக்கும். அண்டு ஏழாம் இடத்ததிபதியும் ஆறில் இருக்கிறார். ஐந்து எட்டு கூடையவனும் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும். மற்றவங்கள்ட்ட ஆனால் பகை விரோதம், குறிப்பாக உங்களை விட மேலே உள்ளவங்கள்ட்ட எந்தவித பகையோ விரோதமோ சிக்கல்களோ வராதபடி ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அப்போ தான் அந்த உங்களுடைய வேலையில் அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். இவங்க என்ன பெரிய ஆளா, இப்போ நிறைய கிடைக்கிறப்ப இது பண்ணுறப்ப ஏற்கனவே பட்ட அடியை மறந்துடுவீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா சனி பகவான்கிறது அறியாமை நிறைந்த கோள். அண்டு ராகுவும் அப்படி தான் பண்ண உங்களை பண்ண வைப்பார். அண்டு ஏழில் உள்ள கேது அதற்கேற்றபடி கண்டங்களை, எதிர்பாராத முறிவு பிரிவுகளை, நல்லது நல்லவன் நம்புகிற ஆள் வேற மாதிரி இருக்கிறது, இல்லை முக்கியமான காலகட்டத்தில் ஒரு நல்ல பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது, உங்கள்கிட்டேருந்து விலகணுங்கிற மாதிரி சொல்கிறது, அண்டு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுற மாதிரி சாஃப்டான ஆளாக இருப்பாப்ல. இந்த காலகட்டத்தில் உங்கள்கிட்ட தொடர்புக்கு வர்றப்ப அவன் டென்ஷன் ஆவான். அதனாலலாம் பெரிய பிரச்சனைகள் வரும். இந்த கோபம் வேகத்தெல்லாம் உங்களை உள்ள உங்களை விட மேலே உள்ளவங்கள்ட்ட காட்டினீங்கன்னா வம்பு, பங்குதாரர்களை இழப்பது போல ஆகிடும். இன் ஃபியூச்சர் வரக்கூடிய லாபங்களையும் கெடுத்து கொள்வது போல வரும்.
நல்லா மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுறப்ப அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். ஒரு இமாலய வெற்றி, இமாலய சாதனை, ஒரு மிகச்சிறந்த வேலையை முடிச்சாரியா அப்படின்னு அந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப அது மாதிரி சனி பகவான் பண்ணி கொடுப்பார். அப்படி ஒரு புகழ் பேர் கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல வெற்றி, நல்ல காரியம் மாற்றுவது அப்படின்லாம் வந்து உங்கள்கிட்ட இருந்து வெளிப்படும். என்ன இப்படி நான் நினைக்கவே இல்லையா, சாதாரண ஆள், வே சாதாரணமாக வந்தால் அந்த அளவுக்கு விவரம் தெரியாதவர் அப்படின்னு நினச்சோம், ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணிட்டாப்ல, மறக்க முடியாதபடி செஞ்சிட்டாப்ல, சூப்பராக நன்மையை. அது மாதிரி இவ்வளோ பெரிய விஷயத்தை இவர் எப்படி பிடிச்சாரு அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். நீங்கன்னா அறியாமையால் சிக்கல் பண்ணிடுவீங்க. வந்த லாபத்தையும் இப்போ கிடைக்கக்கூடிய பொருளையும் கையோடு இழக்கிற மாதிரியும் பண்ணிடுவீங்க. அதனால ரொம்ப கவனம் தேவை. மெடிடேட் பண்ணிக்கிட்டா அந்த விழிப்புணர்வுலாம் வந்துடும் மேலே உள்ளவங்கள்ட்டெல்லாம். அப்போ தான் அந்த பங்குதாரர்கள்ட்ட மேலே உள்ளவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் அது உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. பெரிய பாதகங்கள் வராது. சொத்துக்கள் வழியாக, பார்ட்னர் வழியாக, இன் ஃப்யூச்சர் கிடைக்கக்கூடிய லாபம் வழியாலாம் சிக்கல் இல்லாமல் நல்லபடியாக அமையும். அப்படி ஒரு சுகமாக நீங்கள் வாழ முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.